சொத்துக்காக சிந்தப்பட்ட ரத்தம் ஒருபோதும் உலராது. ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் தில்லை. Welcome to Thillaiyin Marmangal. சொந்த அண்ணனையே சொத்துக்காக ஒருத்தன் கிணத்துல தள்ளி கொன்னுட்டா அந்த ஆன்மா சும்மா இருக்குமா? அதுவும் தனக்கு எது உயிர்னு தெரிஞ்சு அத பழிவாங்க துடிக்கா அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும்? வாங்க, விழுப்புரம் பக்கத்துல நடந்ததா சொல்லப்படுற இந்த திகில் சம்பவத்துக்குள்ள நாமளும் பயணிப்போம். இந்த காணொளியில் பகிரப்படும் சம்பவம் கற்பனையாகவும் பொழுதுபோக்கு நோக்கத்திற்காகவும் உருவாக்கப்பட்டது. இதை யாரும் நிஜ வாழ்க்கையோடு ஒப்பிட வேண்டாம். இந்த சம்பவம் நடந்தது 2010ஆம் வருஷம், விழுப்புரம் பக்கத்துல இருக்கிற சிறுவந்தாடுங்கிற கிராமத்துல. அந்த ஊர்ல முருகன் வேலன்னு ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. மூத்தவன் முருகன் நல்லவன், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாதவன். ஆனா இளையவன் வேலனுக்கு அண்ணன் பேர்ல இருந்த 5 ஏக்கர் மாந்தோப்பு மேல ஒரு கண்ணு. பல தடவை அந்த சொத்தை எழுதி தரேன்னு சொல்லி வேலன் சண்டை போட்டிருக்கான். ஆனா முருகன், டேய் இது நம்ம அப்பா எனக்கு கொடுத்ததுடா, இத வித்தா நம்ம குடும்ப மானம் போயிடும்னு உறுதியா மறுத்துட்டான். ஒரு அமாவாசை ராத்திரி அந்த மாந்தோப்புல இருந்த பாழடைஞ்ச கிணத்துக்கிட்ட மறுபடியும் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முத்தி போச்சு. கோபத்தோட உச்சத்துக்கு போன வேலன் முருகனை பிடிச்சு ஓங்கி ஒரு தள்ளு தள்ள நில தடுமாறி அந்த ஆழமான வறண்ட கிணத்துக்குள்ள தலகுப்புற விழுந்தான் முருகன். கிணத்துக்குள்ள இருந்து டே வேலா என்ன காப்பாத்துறான்னு முருகனோட குரல் உயிர் வலியோட அலறிச்சு. யோசிச்சு பாருங்க நண்பர்களே, அந்த இடத்துல நீங்க இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? ரத்த பாசத்தை விட பேராசை ஜெயிக்குமா? ஆனா வேலனோட மனசுல பேராசை ஜெயிச்சுது. அவன் காதுல எதுவும் கேட்காத மாதிரி வேக வேகமா அங்க இருந்து வீட்டுக்கு திரும்பிட்டான். 2 நாள் கழிச்சு அண்ணனை காணோம்னு ஊரையே நம்ப வச்சு தேடுற மாதிரி நடிச்சான். கிணத்துல இருந்து முருகனோட உடல் கிடைச்சப்போ எல்லாரும் அவன் தவறு விழுந்து செத்துட்டான்னு தான் நம்பினாங்க. சரியாக 6 மாசம் போச்சு. வேலன் அந்த தோப்பத்தான் பேருக்கு மாத்தி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான். அவனுக்கு கார்த்தின்னு ஒரு 5 வயசு பையன். அந்த பையன்னா வேலனுக்கு உயிரு. ஆனா அவனோட சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. வினை விதைத்தவன் வினையை அறுவடை செஞ்சே ஆகணும் இல்லையா? முதல்ல வேலனோட வீட்ல ராத்திரியில மட்டும் ஈர மண் வாசனை அடிக்க ஆரம்பிச்சுது. வறண்டு போன அந்த பழைய கிணத்துல இருந்து யாரோ தண்ணி இறைக்கிற மாதிரி சரசரன்னு ஒரு சத்தம் கேட்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. உங்க ஒவ்வொரு லைக்கும் தான் இது மாதிரி இன்னும் பல மர்மமான கதைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க எனக்கு ஒரு உந்துதலா இருக்கும். வேலனோட மனைவி பயந்து போய், எங்க ராத்திரியில கிணத்துல இருந்து சத்தம் வருதுங்கன்னு சொன்னப்போ காத்து அடிக்கிற சத்தமா இருக்கும், பேசாம தூங்குன்னு அதட்டிட்டான். ஆனா அந்த அமானுஷ்யம் அதோட நிக்கல. வேலனோட மகன் கார்த்திக்கு தீராத காய்ச்சல் வந்துச்சு. ராத்திரியில தூக்கத்துல அண்ணா என்ன காப்பாத்து, நீயுமா இப்படி பண்ணன்னு முருகனோட குரல்ல அரட்ட ஆரம்பிச்சான். சில நேரம் சுவத்துல ஒரு மனுஷன் கிணத்துக்குள்ள விழுகிற மாதிரி கிறுக்கி வைப்பான். வேலனின் மனைவிக்கு அடி வயித்துல பயம் கவ்விக்கிடுச்சு. அவளோட வற்புறுத்தலால பக்கத்து ஊர்ல இருந்த ஒரு பெரியவரை போய் பார்த்தாங்க. அந்த பெரியவர் பையன் கார்த்திய உத்து பார்த்துட்டு, வேலனோட கண்ணுக்குள்ள நேரா பார்த்து ஒத்த கேள்வி கேட்டாரு. உங்க அண்ணன் சாவு இயற்கையானதில்லையே. வேலன் அதிர்ச்சியில உறைஞ்சு போனான். பெரியவர் தொடர்ந்தாரு. உங்க அண்ணனோட ஆவி அந்த கிணத்துலயும் அந்த தோப்புலையும் தான் சுத்திக்கிட்டு இருக்கு. அநியாயமா சாகடிக்கப்பட்டதால அதுக்கு பழி தீக்காம அமைதி கிடைக்காது. அது உன்னை நேரா எதுவும் பண்ண முடியல. அதனால உனக்கு எது உயிர்னு அதுக்கு தெரியுமோ அதை எடுத்துக்க பாக்குது. உன் புள்ளைய தான் அது பிடிச்சிருக்கு. யா, என் புள்ளைய காப்பாத்துங்கன்னு வேலன் அவர் கால்ல விழுந்து அழுகான். வழி இருக்குன்னாரு பெரியவர். நீ செஞ்ச தப்ப ஊர் முன்னாடி ஒத்துக்கிட்டு அந்த தோப்புல வர முதல் வருமானத்தை முருகன் பேர்ல கோயில்ல அன்னதானம் செய்யணும். அந்த பணத்துல ஒரு பைசா கூட நீ எடுக்க கூடாது. நீ சாகர வரைக்கும் இதை செய்யணும். அப்புறம் அந்த கிணத்துல முறைப்படி பூஜை செஞ்சு முழுசா மூடிடணும். உங்க அண்ணனோட ஆன்மா சாந்தி அடைய இது ஒண்ணுதான் வழி. தன் மகனை காப்பாத்த வேற வழியே இல்லாம வேலன் ஊர் பஞ்சாயத்தை கூட்டி நடுங்கிக்கிட்டே தன் குற்றத்தை ஒப்புக்கிட்டான். அவன் அழுதுகிட்டே நடந்ததை சொல்ல சொல்ல ஊரே அவனை அருவருப்பா பாத்துச்சு. பெரியவர் சொன்ன மாதிரியே பூஜையில செஞ்சு அந்த பாழடைஞ்ச கிணத்துல மூட ஆரம்பிச்சாங்க. வேலன் தன் அண்ணன் படத்துக்கு முன்னாடி கண்ணீரோட மன்னிப்பு கேட்டான். கிணத்துல மூட கடைசி கல் எடுத்து வைக்கும்போது அந்த கிணத்தோட ஆழத்துல இருந்து ஒரு நீண்ட பெருமூச்சு விடுற சத்தம் கேட்டு குளிர்ந்த காத்து எல்லாரையும் வருடிட்டு போச்சு. அன்னைக்கு ராத்திரி பல மாசத்துக்கு அப்புறம் கார்த்தி நிம்மதியா தூங்குனான். நண்பர்களே, வேலனுக்கு சொத்து கிடைச்சது. ஆனா ஊர்ல மரியாதையும் மன நிம்மதியும் அவன் முழுசா இழந்துட்டான். மூடப்பட்ட அந்த கிணங்கு அவன் செஞ்ச பாவத்தை இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அவனுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. சொத்து சுகம் எல்லாம் ஒரு நாள் நம்மள விட்டு போயிடும். ஆனா நாம செஞ்ச பாவமும் குற்ற உணர்ச்சியும் நம்மள விட்டு போகுமா? இந்த கதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? வேலன் செஞ்சதுக்கு இது சரியான தண்டனை தானா? இல்ல இதை விட கொடுமையான தண்டனை அவனுக்கு கிடைச்சிருக்கணுமா? மறக்காம உங்க பதில கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. நம்ம Thillaiyin Marmangal சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு திகிலான மர்ம கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் தில்லை.